ஹாய் மக்களே, கோடை காலம் வந்துவிட்டாலே சுட்டெரிக்கும் வெயில் மக்களை வாட்டி வதைக்க ஆரம்பித்துவிடும். நம்முடைய உடலிலிருந்து அதிகமான நீரிழப்பு ஒவ்வொரு நாளும் நடைபெறும். இந்த கொடிய வெயிலின் வெப்பத்தை உடல் சமாளிக்கணும்னா நம்ம அடிக்கடி நீர் அருந்தணும். ஆகையால் இந்த வீடியோவில் கோடை காலங்களில் நாம் அதிகமாக பருக வேண்டிய இயற்கையான குளிர்பானங்கள் பற்றி தான் கூறப்போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மட லிஸ்ட்டில் முதலாவது இருக்கிற பானம் வில்வம் சர்பத் ஆகும். இது உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோடு குடல் புண்களை குணப்படுத்தும் குணம் கொண்டிருக்கும். அடுத்தது நம்மட லிஸ்ட்டில் இரண்டாவது இருப்பது நீர்மோர் ஆகும். இது உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோடு உடல் செரிமானத்தை நல்லதாக்கும் இயல்பு கொண்டது. நம்மட லிஸ்ட்டில் மூணாவது இருப்பது இளநீராகும். இது உடலை குளிர்ச்சியாக பேணுவதோடு வியர்வையால் ஏற்படும் சோர்வை நீக்கி சிறுநீரக கற்கள் வராமல் பாதுகாக்கும். அடுத்தது நம்மட லிஸ்ட்டில் நான்காவது இருப்பது எலுமிச்சை பழ பானமாகும். இது உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோடு இதில் காணப்படும் விட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். நம்மட லிஸ்ட்டில் ஐந்தாவது இருப்பது தர்பூசணி பழ பானமாகும். இது உடலுக்கு குளிர்ச்சியை தந்து சிறந்த சிறுநீர் உற்பத்தி செய்கையை உண்டாக்கும். இது ஐந்தும் முக்கியமான பானமாகும். இது தவிர இன்னும் பல வகையான பானங்கள் உண்டு. அது பற்றி தெரியணும்னா இந்த வீடியோவோட பார்ட் 2ல போடுறேன். இந்த வீடியோவோட பார்ட் 2 வேணும்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு 70க்கும் மேற்பட்ட லைக் வரும் பட்சத்தில் பார்ட் 2 வீடியோ போடுவேன். மேலே நான் கூறிய 5 ஜூஸ் பானங்களில் உங்களுக்கு எந்த வகையான ஜூஸ் பானம் குடிக்க பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு எந்த வகை ஜூஸ் அதிகமாக குடிக்க பிடிக்கும்னு தெரிஞ்சிக்க முடியும். நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு தான் நம்மட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்து நம்மட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ச்சியாக நம்மட சேனல் வீடியோ பார்க்கணும்னா பெல் ஐக்கனை கிளிக் செய்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் யாருக்காச்சும் உதவணும்னா மறக்காமல் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.